அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
அமெரிக்க வரி விதிப்பிற்கு மத்தியில் ரஷ்யாவில் இருந்து நாள்தோறும் பதினாறு லட்சம் பீப்பாய் கச்சா எண்ணெய் இறக்குமதி. நாட்டின் முழு இறக்குமதியில் முப்பத்தி நான்கு சதவிகிதம் என மத்திய அரசு தகவல்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.